இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினால் உண்மை, அதிலே விளக்கம் காணக்கூடாது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அது யாருடைய வார்த்தை? அல்லாஹ்வுடைய வார்த்தை. இரண்டு கண்கள் விபச்சாரம் செய்கிறது, இரண்டு கரங்களும் விபச்சாரம் செய்கிறது. மர்மஸ்தானம் ஒன்று அதை உண்மைப்படுத்துகிறது அல்லது பொய்ப்படுத்துகிறது. கடைசி நிலைமை. அல்லாஹ் தடை விதிக்கிறான் பாருங்கள். ஒரு பாவத்தை சமூகத்தை சுத்தப்படுத்துகிறான் பாருங்கள். பெண்களே, உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். வீதிகளிலே ஒரு அந்நிய ஆணை பார்க்காமல் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி பார்த்தால் அது கண் செய்யக்கூடிய விபச்சாரம், கண் செய்யக்கூடிய விபச்சாரம். ஒரு தனக்கு அனுமதி இல்லாத தன் கணவன் தனது உறவினர்கள் அல்லாத வேறு உறவுகளை ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு முறைக்கு மேல் பார்த்தால் அவனுடைய கண்கள் விபச்சாரம் செய்கிறது. எவ்வளவு பெரிய அருவருக்கத்தக்க குற்றம் அது, எவ்வளவு கேவலமான விஷயம் அது. லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அலியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அலி, லா துத்பிஉ நப்ரத்தன் நப்ரா. ஒரு பார்வைக்கு பிறகு இன்னொரு பார்வையை ஒரு பெண்ணின் மீது செலுத்தாதே. ஃபஇன்ன லக்கல் ஊலா வலைஸத் லக்கல் ஆகிரா. முதல் பார்வை உன்னுடையது, இரண்டாவது பார்வை உன்னுடையதல்ல, ஷைத்தானுடைய பார்வை. ஒரு ஆணோ பெண்ணோ தனக்கு அனுமதி இல்லாத ஒரு பெண்ணை ஒரு முறைக்கு மேல் பார்த்தால் அவன் பார்வையில் ஷைத்தான் பார்க்கிறான். அவன் அந்த கண்ணை கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் விபச்சாரம் செய்கிறான். யாருக்கு முன்னால் செய்கிறான்? எந்த கடைக்கோடி கண்களின் பார்வையை அல்லாஹ் அறிவானோ அவனுக்கு முன்னால் விபச்சாரம் செய்கிறான் கண்ணை கொண்டு. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கே சமுதாயத்திற்கு துணிவு இருக்கிறது? எங்கே சமுதாயத்திற்கு வீரம் இருக்கிறது? தன் குடும்பத்திலே தன் மனைவியோ, தன் குடும்பத்திலே தன் பிள்ளையோ, அவளுக்கு அனுமதி இல்லாத ஒரு ஆணையோ ஒரு ஆணையோ பார்த்து அவளுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இன்றைய காலத்துடைய ஆண்கள் பார்த்து ரசிக்கிறார்களே, இன்றைய காலத்தின் குடும்ப தலைவர்கள் அதை அனுமதிக்கிறார்களே.
அது நேரிலே பார்த்தால் என்ன, ஒரு தியேட்டரிலே சென்று அந்த மிகப்பெரிய ஸ்கிரீனிலே பார்த்தால் என்ன, அந்நிய ஆண் அந்நிய ஆண் தான். அனுமதித்தால் தன் பிள்ளை ஒரு அந்நிய ஆணை பார்ப்பதை, தன் பிள்ளை அந்நிய ஆணிடத்திலே பேசுவதை ஒரு குடும்ப தலைவன் அனுமதித்தால் என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசத்துன் ஸலாசத்துன் கத் ஹர்ரமல்லாஹு அலைஹிம் அல் ஜன்னah. எதை நோக்கமாக கொண்டு ஒரு முஸ்லிம் பயணிக்க வேண்டுமோ, எதை நோக்கமாக கொண்டு ஒரு முஸ்லிம் பயணிக்கிறானோ, தொழுகிறானோ, நோன்பு வைக்கிறானோ, எதற்காக? அல் ஜன்னா. மூன்று பேருக்கு அந்த சொர்க்கம் தடை செய்யப்படுகிறது, ஹராமாக்கப்படுகிறது. அதிலே ஒருவர் யார் தெரியுமா? முதுமினுல் ஹம்ர், மது குடிப்பதை வழக்கமாக்கிக் கொண்டவர். வல் ஆக், தாய் தந்தையருக்கு மாறு செய்யக்கூடியவர். வத்தையூஸ் அல்லதி யுகிர்ரு ஃபி அஹ்லிஹில் குபுஸ், தன் குடும்பத்தார்கள் பாவத்திலே மானக்கேடான விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை பார்த்து தடுக்காமல் இருந்த அந்த குடும்பத்தின் தலைவனான அந்த ஆண், இவனுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்குகிறான். தெளிவாகவே சொல்கிறேன், தெளிவாக சொல்ல வேண்டிய காலத்திற்கு இந்த சமூகம் உட்படுத்தப்பட்டு விட்டதால், தன் மனைவி ஒரு நாடகத்தை பார்ப்பதை, தன் பிள்ளை ஒரு படத்தை பார்ப்பதை, தன் பிள்ளை தனக்கு அனுமதி இல்லாத ஒரு ஆணை ஒரு டிவியிலே பார்த்து ரசிப்பதை, ஒரு காபிரை பார்ப்பதை தன் தந்தை பார்த்து கொண்டிருந்தால் அவரும் நாளை மறுமையிலே இந்த நிலைமைக்கு ஆட்படுத்தப்படுவார். அதுபோல்தான் பெண்ணும். ஒரு பெண் தன் கணவன் அதை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, தன் பிள்ளை அதை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது அதை தடுக்காமல், அதை தடுப்பதற்கு முயற்சி செய்யாமல் இருந்தால் அந்த பெண்ணும் நாளை மறுமையிலே இந்த நிலைமைக்கு தான் வருவார். லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு எச்சரிக்கையாக இந்த சமூகம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் தகர்த்து எறிவதற்கு வந்த இந்த சமூகம் இன்று அதிலே மூழ்கி அதை இஸ்லாமாக அவர்கள் முஸ்லிம்களாக கருதுகிறார்கள். அதை எதிர்ப்பவர்கள் எல்லாம் நவீனத்தை புகுத்துபவர்களாக கருதப்படுகிறார்கள் சமூகத்திலே. இவர்கள் எல்லாம் பாத்திமாவின் வாரிசுகளா? இவர்கள் எல்லாம் ஹதீஜாவின் வாரிசுகளா? ரலியல்லாஹு அன்ஹும்.
யோசித்து பாருங்கள் அன்பிற்கினியவர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய எச்சரிக்கையை செய்கிறான் பாருங்கள். அதுபோல்தான் ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே பேசுவது, ஒரு அந்நிய ஆணிடத்திலே பேசுவது, ஆண்களுக்கும் சொல்லுகிறேன், எனக்கும் சொல்லுகிறேன், அங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சொல்லுகிறேன், ஹராம். ஒரு ஆணிடத்திலே தனக்கு அனுமதி இல்லாத ஒரு அந்நிய ஆணிடத்திலே, அந்நிய பெண்ணிடத்திலே ஒரு ஆண் பேசுவது இந்த மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டது. அது வாயால் பேசினாலும் சரி, கையால் பேசினாலும் சரி. புரிகிறதா? கையால் பேசினால் என்னவென்று? இன்று உருவாகிறது காதல் எல்லாம், இன்று இந்த மானங்கெட்ட காதல் எல்லாம் உருவாகிறது. எதிலே? எதிலே? மொபைலிலே, பேஸ்புக்கிலே, ஜிமெயிலே. யா அல்லாஹ்,
இதுவெல்லாம் முஸ்லிம் சமூகமா? இதுவெல்லாம் அபூபக்கர் வாழ்ந்த சமூகமா? சந்தேகமாக இருக்கிறது. ரலியல்லாஹு அன்ஹு வரதா. யார் இவர்கள்? முஸ்லிம் பிள்ளைகளின் பிள்ளைகளா அல்லது காஃபிரின் பிள்ளைகளா?
நடு ரோட்டிலே நின்று கொண்டு ஒரு அந்நிய ஆணுடன் தயக்கம் இல்லாமல் ஹிஜாபை அணிந்து கொண்டு ஒரு பெண் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆடை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய, புர்கா அணிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பொம்பளைங்களை சொல்லல, ஆடை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமான ஆண் அதை தடுக்காமல் சென்றால் அவன் ஆடை அணிந்திருப்பதற்கு தகுதியற்றவன். ஏன்? அவள் உன் சகோதரி, அவள் உன் சகோதரி, அவள் உன் சகோதரி. மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். எனக்கும் சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். அவள் என் சகோதரி, என் ஆதமுக்கு பிறந்தவள், என் தாய்க்கு பிறந்தவள். லா இலாஹ இல்லல்லாஹ். சமூகத்தை கிளர்ச்சி அடைய செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது. சமூகம் தங்களுடைய கைகளால் பாவங்களை தடுக்க வேண்டிய காலம் வந்து விட்டது. உமருக்கு இருந்த வீரத்தை பேசக்கூடிய ஆலிம்களை, மக்களை, உமரை போன்று வாழ்ந்து பாருங்கள், ஒரு நாள் தெரியும். உமரை போன்று வாழ்ந்து பாருங்கள். உமருடைய காலத்திலே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வரதா வீதியிலே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசிக் கொண்டிருக்க முடியாது. நடு வீதியிலே கணவன் மனைவி கூட பேசிக் கொண்டிருக்க கூடாது. இன்னைக்கு காலேஜ் படிக்கிறது, காலேஜ் படிக்கும் போது பாய் ஃப்ரெண்டு கூட பேசுறது, பழகிறது, ஆட்டோல போகும்போது ஆட்டோக்காரன் கூட. யா இலாஹ இல்லல்லாஹ், என்ன பெண்மை இது? என்ன கற்பை பாதுகாப்பது இது? என்ன மூமினுடைய தன்மை இது? லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களின் மனைவிமார்களுக்கு சொல்லுகிறான். நபியின் மனைவி ஈமானிலே தரமுள்ள உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களின் தாய். யாருடைய தாய்? மூமின்களின் தாய் என்றால் நம்முடைய தாய். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தாய்க்கு அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான், இதா சஅல்துமூஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇல் ஹிஜாப். நபியே, உங்களுடைய மனைவியிடத்தில் மூமினானவர்கள் ஏதாவது தேவையை கேட்டு வந்தால் ஹிஜாபிற்கு பின்னால் இருந்து கேட்கட்டும், திரைக்கு பின்னால் இருந்து கேட்கட்டும். இன்னைக்கு நண்பன் வந்தா போதும், மனைவி ஹலால் ஆயிருவா, பார்க்கிறதுக்கு, பேசுறதுக்கு, பழகுறதுக்கு. விருந்தாளி வந்தா போதும், ஆட்டோக்காரன் வந்தா போதும், பால் வாங்குறவங்க வந்தா போதும், ஹலால், பார்க்கறது ஹலால், பேசுறது ஹலால். அப்படியா? நபியின் மனைவிக்கு சொல்கிறான், மூமின்களே, நீங்கள் சென்றாலும் ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து பேசுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். ذَلِكُمْ அத்ஹரு லிகுலூபிக்கும் வ குலூபிஹின்ன. மனிதர்கள் தானே, உங்கள் உள்ளத்தை உமது சுத்தப்படுத்தும், அவர்கள் உள்ளமும் சுத்தமாக இருக்கும் இப்படி செய்தால். அல்லாஹ் எப்படி தடுக்கிறான் பாருங்கள் பாவங்களை. என்ன மார்க்கம் பாருங்கள். இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் பிறந்து வளர்ந்திருக்கிறோம். ஒரு வீட்டின் கதவை தட்ட கற்றுக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ஒரு வீட்டின் கதவை எப்படி தட்டி உள்ளே நுழைய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். நேர்வழி கொடுத்தவன் நீனே, நேர்வழி நீ கொடுக்காமல் நாங்கள் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம். யோசித்து பாருங்கள் அன்பிற்கினியவர்களே, யோசித்து பாருங்கள். அல்லாஹ் கொடுத்த நியாமத்தான இந்த வாய்ப்புகளை, இந்த வசதிகளை, இந்த யுகங்களை இன்றைய முஸ்லிம் சமூகம் எப்படி பயன்படுத்துகிறது? குறிப்பாக மிகப்பெரிய ஷைத்தான், இது நன்மையோ தீமையோ, இதில் ஷர்ரு அதிகமாக இருப்பதால் சொல்லுகிறேன், இந்த பேஸ்புக் ஷைத்தான் முஸ்லிமான பெண்களையும் ஆண்களையும் வழிகெடுத்துக் கொண்டே இருக்கிறது நாளுக்கு நாள். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உபயோகப்படுத்தக்கூடியவர்களுக்கு தெரியும் எப்படி வழிகெடுக்கிறார்கள் என்று. ஒரு முஸ்லிமான பெண் இஸ்லாமை காரணமாக காட்டி அந்நியானிடத்திலே பேசுகிறான். எப்படி ஷைத்தான் பேச வைக்கிறான் பாருங்கள், எப்படி ஷைத்தான் தூண்டுகிறான் பாருங்கள். ஒரு காபிரிடத்திலே பழகுகிறாள் ஒரு முஸ்லிம் பெண், ஒரு காபிரான பெண்ணிடத்திலே ஒரு முஸ்லிமான ஆண் பழகுகிறான். ஈமான் இல்லாதவங்களா இருந்தா அது வேற நோக்கம் அவங்களுக்கு. ஈமான்ல அறகுறைவா இருக்கிறவங்களுக்கு, மார்க்கத்தை புரியாதவங்களுக்கு இருந்தா இன்னைக்கு வேற நோக்கம் அதுக்கு.
லா இலாஹ இல்லல்லாஹ். யோசித்து பாருங்கள் அன்பிற்கினியவர்களை, சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்திருக்கிறான் இந்த குற்றங்களை, இந்த பாவங்களை. பெண்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் அடுத்த சட்டமாக, குல்லில் முஃமினாத்தி யகுலுன்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபத்ன ஃபுரூஜஹுன்ன வயஹ்ஃபத்ன ஃபுரூஜஹுன்ன.
உங்களுடைய கற்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கற்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
உதாரணம் வேண்டுமா பாதுகாப்பதற்கு? ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابني لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. ومريم ابنة عمران التي أحصنت فرجها ومريم ابنة عمران التي أحصنت فرجها. لا إله إلا الله.
படித்துக் கொள்ளுங்கள் பெண்களே, உதாரணம் உங்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன்.
யாரிடத்திலே? யாரிடத்திலே? ஆசியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அலைஹா. ஆசியாவிடத்திலே அல்லாஹ் உங்களுக்கு உதாரணம் வைத்திருக்கிறார். ரப்பி பினி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah.
ஃபிரௌன் அவர்களை இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் கொலை செய்ய முயன்ற பொழுது சொன்னார்கள், அல்லாஹுவே
சொர்க்கத்திலே வீட்டை கட்டு,
எனக்கு இந்த உலகத்தின் மாளிகை வேண்டாம், அரண்மனை வேண்டாம். ஏன்? இஸ்லாம் இல்லை என்னிடத்தில், இஸ்லாம் இருக்கிறது. அவர்கள் வாழ்வதற்கு தடை விதிக்கிறார்கள். இந்த துன்யாவை கேட்கவில்லை, சொர்க்கத்தில் வீட்டை கட்டி எனக்கு.
ரப்பி பினி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமித் ஸாலிமீன். பாதுகாத்து விடியா அல்லாஹ் ஃபிர்அவுனுடைய சூழ்ச்சிகள், அநியாயக்காரர்களுடைய சூழ்ச்சிகளில் இருந்து. ومريم ابنة عمران التي أحصنت فرجها.
ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய முதல் தன்மை ஈமானுடன் அந்த பெண் பாதுகாக்க வேண்டிய முதல் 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 தன்மை.